வணக்கங்க, என் பேர் மகாலிங்கம். நம்ம இப்போ இருக்கிற ஏரியா பார்த்திங்கன்னா பவானி பக்கத்தில் சித்தாருங்கிற ஒரு கிராமத்தில் இருக்கிறோங்க. இப்போ இங்கே வந்து பிரணேஷ் அவங்க தோட்டத்தில் இருக்கிறாங்க. இப்போ தோட்டத்தில் வந்து நம்மக்கிட்ட தண்ணி பாய்ச்சறதுக்கு இந்த கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது. இங்கே அடிக்கடி ஆள் பற்றாக்குறையாக இருக்குது. இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எங்கள் botberry solutions நிறுவனத்துக்கிட்ட கேட்டாங்க. அப்போ வந்து நாங்கள் வந்து ஃபீல்டை வந்து வந்து பார்த்துட்டு இப்போ இந்த ஃபீல்டில் வந்து என்ன ப்ராப்ளம், உங்களுக்கு என்ன மாதிரி பிரச்சனைங்கிறத டீட்டெயில்ஸாக கேட்டு இப்போ இவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, எங்களுக்கு வந்து ரெண்டு ஒரு கிணறு இருக்குது, ஒரு போர்வெல் இருக்குது. இப்போ இதெல்லாம் வந்து நாங்கள் வந்து செல்ஃபோன்லேயே ஆப்ரேட் பண்ணணும். இப்போ நாங்கள் வந்து இங்கே வந்து வாட்ச் பண்ண முடியாது. இப்போ ஆளுங்க வந்து வாழ்வு திருப்புறது இதெல்லாம் முடியாது அப்படின்னு சொன்ன முடியும். நாம் வந்து இதுக்கு வந்து நம்ம ஆட்டோமேஷன் தானியங்கி சொட்டு நீர் பாசனம் வாழ்வு வச்சு இந்த ஏரியாவெல்லாம் வந்து எங்களுக்கு சர்வே தெரியாது, எப்படி ட்ரிப்பு பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் தெரியாதுன்னு சொன்னாங்க. இப்போ நாம் வந்து ஏரியாவெல்லாம் பார்த்துட்டு எல்லாம் அளந்து உங்களுக்கு வந்து வாழ்வு இவ்வளோ இவ்வளோ ஏரியா இந்த வாட்டர்னோட டிஸ்சார்ஜை வச்சு இவ்வளோ இவ்வளோ ஏரியா வந்து இங்கே பாய்ச்சலாம் அப்படின்னு நாம் ஒரு டிசைன் கொடுத்து அது எல்லாமே வால்வு எல்லாமே ஒரே இடத்துல வர்ற மாதிரி ஃபங்க்ஷன் பண்ணி செட்டிங்ஸ் பண்ணி கொடுத்து இப்போ பார்த்தீங்கன்னா motor low voltage, high voltage, dry run, overload, high load இந்த மாதிரி தொந்தரவுகள் எல்லாமே மெயின்டெனன்ஸ் ஆகிற மாதிரி டபுள் மோட்ரு ஃபங்க்ஷன் ஆகிற மாதிரி. இப்போ நார்மலாக சிங்கிள் மோட்ரு ஃபங்க்ஷன் ஆகும், நம்மளுக்கு பார்த்திங்கன்னா டபுள் மோட்ரு ஃபங்க்ஷன் ஆகிற மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துருக்குறோம். இதில் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வால்வு நாங்கள் வந்து 3 இன்ச் போட்டு பண்ணி கொடுத்துருக்கோம். எல்லாம் நார்மலாக வந்து 2 இன்ச் போடுவோம். இந்த இடத்துக்கு வந்து 3 இன்ச் தான் செட் ஆகுங்கிறனால 3 இன்ச் போட்டு கொடுத்துருக்குறோம். இப்போ இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு 4 ஃபார்மர்ஸுக்கு போகிற மாதிரி இருக்குது. இப்போ ஒவ்வொரு ஃபார்மர்ஸும் அவங்கவுங்க தனித்தனியாக ஓட்டிக்கிற மாதிரி. இப்போ இவங்க எந்த ஃபார்மர்ஸ் ஓட்டினாலும் யார் வேணாலும் இதை வந்து அவங்க செல் மூலிமா ஒய்ஃபை சிக்னல் மூலிமா அவங்க வந்து எங்கே இருந்தாலும் செல்லில் ஆப்ரேட் பண்ணலாம். அவங்கவுங்க வாட்சும் பண்ணிக்கலாம். எப்படி யார் ஓட்டிகிட்டு இருக்காங்க, யாருக்கு போயிட்டுருக்கு, என்ன ஆம்ஸில் ஓடிட்டுருக்கு, என்ன வோல்டேஜில் ஓடிட்டுருக்கு அப்படிங்கிறது எல்லாமே பார்த்துக்கலாங்க. இங்கே 2 ஃபேஸ் 3 ஃபேஸ் இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருக்கிறனால இப்போ அதுக்குண்டான சொல்யூஷனும் நாங்கள் பண்ணி கொடுத்துருக்கோம். அதுபோக வந்து பார்த்திங்கன்னா இங்கே வால்வு எல்லாமே வந்து மேனுவலும் கொடுத்துருக்கோம், ஆட்டோமேஷனும் கொடுத்துருக்கோம். சப்போஸ் நம்ம மேனுவல் ஏதாவது ப்ராப்ளம் அல்லது தொந்தரவுங்கையெல்லாம் நம்ம அந்த ஆட்டோமேஷன்லேயும் ஓட்டலாம், மேனுவலும் ஓட்டிக்கலாம். ரெண்டு விதமாக கொடுத்துருக்கோம். அதுபோக பார்த்தீங்கன்னா இது வந்து இப்போ ஃபுல்லாமே வந்து பாக்கு வாழை அதுதாங்க. இதுதான் நம்ம யூனிட்டு. இந்த யூனிட்டில் தான் வந்து உங்களுக்கு வந்து 2 மோட்ரு ஃபங்க்ஷன் ஆகிற மாதிரி இருக்குது. இதுலேயே சேஞ்ச் ஓவர் டைப் இருக்குது, இதுலேயே வந்து டைமர் இருக்குது. டைமர்லேயே ரெண்டு விதமான டைமர் இருக்குது. இந்த ஒரு பேனலை வச்சு நீங்கள் இந்த இடத்துல வந்து எதை, அதாவது வந்து ஒரு லைட்லேருந்து எல்லாமே யூஸ் பண்ணலாம். உங்கள் செல்லுலேயே ஆப்ரேட்டிங் பண்ணுற மாதிரி. இந்த இடத்துல ஒரு கேமரா மாட்டுறது இருந்தாலும் நம்ம யூனிட் இருந்தால் அவங்க வைஃபை ரவுட்ரு வச்சுருந்தாங்கன்னா அது மூலிமா நீங்கள் கேமரா வேணாலும் மாட்டிக்கலாம். எல்லா பர்பஸும் இதில் இருக்குங்க. நாங்கள் முடிஞ்ச வரைக்கும் வந்து இது நீட்டாக பண்ணி இதுதான் 3 இன்ச்சு வால்வுங்க. இந்த வால்வு தான் 3 இன்ச்சு வால்வு. இது டோட்டலாக வந்து 6 ஏக்கருக்கு உண்டான வால்வு செட்டிங்ஸு. இதில் பார்த்தீங்கன்னா 12 வால்வுங்க 6 ஏக்கருக்கு. இதில் கூட்டு கிணறுங்கிறனால அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 4 வால்வு தனியாக வச்சுருக்குங்க. இவங்களுக்கு தனி ஒரு வால்வு, மெயின் வால்வு, அல்லது அடுத்த 3 ஃபார்மருக்கு வந்து தனியாக 3 வால்வு. இந்த இடத்துல வந்து இந்த வால்வு செட்டிங்ஸ் இந்த மாதிரி இருக்குங்க. அதுபோக வந்து இந்த வால்வு இந்த செட்டிங்ஸ் இங்கே அமைக்கணும்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 10க்கு 16ங்கிற அளவு ரூம் இருந்தாலே நம்ம வந்து இதை ஈஸியாக இன்ஸ்டால் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி ட்ரிப்பு, ஆட்டோமேஷன், ஸ்டார்டர்ஸ் இது எல்லாமே வேறு யாராச்சும் தேவைப்பட்டாலோ அதான் அதனோட ஏதாவது ஆலோசனை தேவைப்பட்டாலும் நீங்கள் வந்து தாராளமாக எங்கள் botberry solutions நிறுவனத்தை தொடர்பு கொள்ளலாம். நாங்கள் வந்து ஃபீல்டில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு உண்டான சொல்யூஷன், உங்கள் பிரச்சனை என்னவோ அதுக்குண்டான தீர்வை நாங்கள் எங்கள் சைட்லேருந்து நாங்கள் பண்ணி கொடுப்போம்.